உங்களுக்கு ஊசியில எப்படி நூல் கோர்க்கணும்னு சொல்லி கொடுக்க போறேன். இப்ப நான் ஊசியையோ நூலையோ எடுத்துக்கோங்க. ஊசியை ஒரு கையிலையோ அதுக்கப்புறம் நூலை ஒரு கையிலையோ பிடிச்சுக்கணும். நூலை தும்பு இல்லாம நல்லா வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஊசியை ஆடாம நல்லா ஸ்ட்ரைட்டா பிடிச்சுக்கோங்க. இந்த நூலை கொண்டு இதோட ஓட்டையில நல்லா கவனமா பார்த்து உள்ள தள்ளுங்க. இப்ப நான் உங்களுக்கு எப்படி உள்ள நூலை உள்ள கொடுக்கணும்னு சூம் பண்ணி காட்டுதேன். ஊசியை ஆடாம இருந்தாதான் நூலை அதோட காதுக்குள்ள தள்ள முடியும். இப்போ ஊசியை உள்ள கொடுக்க பாருங்க, நான் எப்படி குறுக்கேன்னு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ஊசி ஆடாம இருக்கணும், அதான் முக்கியமான பாயிண்ட். இப்போ நான் இந்த பக்கம் வந்துட்டு பாருங்க, அந்த பக்கம் கையை வச்சு இழுத்துடணும். அதாங்க விஷயம். இதே மாதிரி அடிக்கடி பண்ணா சின்ன குழந்தைகளுக்கு கண் பார்வை நல்லா தெரியும். ஆனா ஏன்னா ஒரே கண் இடத்த பார்க்கறதுனால அவங்களோட பார்வை தெளிவாகும். கவனம் ஒரு நிலைப்படும். அடிக்கடி பண்ணா படிப்பு நல்லா வரும். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.